விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். திருச்சி மாவட்டத்தில் முசிறி, அதுக்கு அருகாமையில் நெய்வேலி, அதுக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா கொல்லப்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் 300 அடி போர்வெல் ஆழத்திற்கான 2 HPக்கான சோலார் waterpump installation பண்ணி கொடுத்துருக்குறோம். வழக்கம் போல் 7 அடி உயரம் கொண்டதான GS structure solar panel எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலையும் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் பயன்படுத்தி தான் எங்களோட சோலார் waterpump ப்ராஜெக்டை விவசாய இடத்துல பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல 350 அடிக்கான போர்வெல் ஆழம் 300 அடியில் நம்ம மோட்ரு வச்சுருக்கிறோம். இந்த வாட்டர் அவுட்புட் பார்த்திங்கன்னா அதிகாலையில் நம்ம செக் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த போரை பொறுத்தளவுக்கு இதில் மோட்ரு இறக்குறப்ப மோட்ரு உள்ளே இறக்க முடியல, பாதி தூரத்துக்கு மேலே ஒரு கல் ஏதோ மாட்டியிருக்கு அப்படின்றபடியால் போர் வண்டிலாம் எடுத்துகிட்டு வந்து ரீஒர்க் பண்ணதுக்கப்புறமா இந்த இடத்துல மோட்ரு இறக்கி வேலை முடிச்சு கொடுத்துருக்குறோம். அடுத்த நாள் அதிகாலையிலே இந்த வாட்டர் அவுட்புட் செக் பண்ணி கொடுத்து இந்த ப்ராஜெக்டை இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது எங்களோட சோலார் MPPT controller. எங்களோட சோலார் MPPT கண்ட்ரோலரில் dry run cut off, mobile on off, RMS monitoring இது போன்றதான சிறப்பு அம்சங்களோட பண்ணி கொடுக்குறோம். விவசாய இடத்துல மோட்டரை சூரிய ஒளி வெளிச்சத்துக்கு தகுந்த மாதிரி ஆப்ரேட் பண்ணுறதுக்கு மொபைல் ஆன் ஆஃப் சிஸ்டம்லாம் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் முசிறிக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. இதுபோல் உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் waterpump installation நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக அமைப்பதற்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.